அவரோடு கூட நமக்காக அவர் பாடுபட்டார். அவரோடு கூட நாம் பாடுகளை சகித்தோமானால், ஹல்லேலூயா, அவர் மரணத்தை ஜெயித்து பாடுகளை ஜெயித்து அவர் ஆளுகை செய்கிறது போல நீங்களும் நானும் ஆளுகை செய்கிறவர்களாக இருப்போம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவர் நம்மளை நேசிக்கிறதுனால தான் நமக்கு பாடுகளை அனுமதிக்கிறார். ஆமென். பாடுகள் நமக்குள்ள நல்ல சுவாபங்களை உருவாக்குகிறது. ஆமென். நற்குணங்களை உருவாக்குகிறது. பாடுகள் நம்ம அவருக்கு ஏற்றவர்களாக நம்மை தகுதிப்படுத்துகிறது. ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவர் நமக்கு பாடுகள் இல்லைன்னா அவர் நம்மளை கண்டுக்காம இருக்கிறார்னு அர்த்தம். ஆமென். அவர் ஏதோ சில காரியங்களில் நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னா, தேவன் என்னோடு இருக்கிறார், என் மேல் கவனமாய் இருக்கிறார், என் மேல கரிசனையாக இருக்கிறார். கரங்களை உயர்த்தி சத்தமா அல்லேலூயா சொல்லுவோமா? Praise the Lord, hallelujah. கிறிஸ்துவின் பொருட்டு நொறுக்கப்பட்டால் பாக்கியம் நமக்கு பாக்கியமே. கிறிஸ்துவின் பொருட்டு நெருக்கப்பட்டால் பாக்கியம் நமக்கு பாக்கியமே. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. கரங்களை தட்டி, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். கரங்களை தட்டி, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசா உபத்திரவம். ஈடு இணையில்லா மகிமை இதனால் நமக்கு வந்திடுமே. ஈடு இணையில்லா மகிமை இதனால் நாம். எத்தனை பேருக்கு விசுவாசம் இருக்கிறது? கரங்களை தட்டி, சோர்ந்து போக மாட்டேன், நான் சோர்ந்து போக மாட்டேன். விசுவாசம் உள்ளவர்கள் சொல்வோம், சோர்ந்து போக மாட்டேன், நான் சோர்ந்து போக மாட்டேன். அதி சீக்கிரத்தில் நீங்கி. நல்ல கைகளை தட்டி, இந்த லேசான உபத்திரவம். ஹல்லேலூயா. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திற்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். ஆமென். என்னிடத்தில் வந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், என் நுகம் இலகுவானது என்று ஆண்டவர் சொன்னார். நல்ல உற்சாகமாய் கரங்களை தட்டி ஹல்லேலூயா. காண்கின்ற உலகம் தேடவில்லை, காணாத பரலோகம் நாடுகிறோம்.
காண்கின்ற உலகம் தேடவில்லை, காணாத பரலோகம் நாடு. நல்ல கரங்களை தட்டியோ சோர்ந்து போக மாட்டோம். ஆமென்.
சோர்ந்து
போக மாட்டேன், சோர்ந்து போவதில்லை, நான் சோர்ந்து போவதில்லை. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான ஆமென், ஹல்லேலூயா.
சீக்கிரத்தில்
நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற சபையே, தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையிலே சில பாடுகளை தேவன் அனுமதிப்பது உள்ளார்ந்த மனிதனை புதிதாக்குவதற்காக.
நேரம்.
ஆமென். சோர்ந்து போவதில்லை, நான் சோர்ந்து போவதில்லை. சோர்ந்து எல்லாரும் சொல்லுங்க, பின்னால் இருக்கிறவங்க எல்லாம் நல்ல கரங்களை தட்டி உற்சாகமாய் சொல்வோம்.
போகவில்லை.
சோர்ந்து
போகவில்லை.
ஆமென் போவதில்லை, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும்.
சோர்ந்து
எல்லாரும் உற்சாகமாய் உணர்ந்து சொல்லு, உணர்ந்து சொல்லு. என்னுடைய வாழ்க்கையில தேவன் என்னை நடத்தி கொண்டிருக்கிற பாதை, ஆமென், இது நெடுதூரம் கிடையாது, அது சீக்கிரமா என்னை விட்டு விலகும். ஹல்லேலூயா. இது கடந்து போகும், இந்த பாடுகள் கலந்து போகும். ஹல்லேலூயா. ஆமென். இந்த வேதனைகள் கடந்து போகும். ஆமென், ஹல்லேலூயா. ஆமென். மன்னவன் இயேசு வருகையிலே மகிழ்ந்து நாமும் களி கூறுவோம். மன்னவன் இயேசு வருகையிலே
மகிழ்ந்து
நல்லா உற்சாகமா எல்லாரும் ஆமென். சோர்ந்து போவதில்லை, போவதில்லை, சோர்ந்து நான் போவதில்லை.
போகவில்லை.
சபையை சொல்லு, தேவ பிள்ளையை சொல்லு, அருமையான வாலிப தங்கச்சி சொல்லு, அம்மா சோர்ந்து போவதில்லைன்னு சொல்லு, தம்பி சொல்லு, ஐயா சோர்ந்து போவதில்லைன்னு சொல்லுங்க, வாய் திறந்து. ஆமென், ஹல்லேலூயா. சோர்ந்து ஆமென், ஆமென், ஆமென்.
போகவில்லை.
நாங்கள் சோர்ந்து போவதில்லை, சோர்ந்து போவதில்லை, நாங்கள் சோர்ந்து போவதில்லை, சோர்ந்து போவதில்லை, நாங்கள் சோர்ந்து போவதில்லை, சோர்ந்து போவதில்லை, நாங்கள் சோர்ந்து போவதில்லை. அல்லேலூயா, ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா. ஆமென். அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா. சோர்ந்து போவதில்லை, நாங்கள் சோர்ந்து போவதில்லை. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. சோர்ந்து போவதில்லை. இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்பட போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. பாடுபட்டோருக்கு பலன் அளிப்பதற்காக அவர் மீண்டும் வருகிறார். ஹல்லேலூயா. அவர் நம்மை மட்டாய் தண்டிக்கிறவர். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென், ஆமென், ஆமென். சிறையிருப்பிலிருந்து மீண்டு வந்தவர்களை நம்முடைய தேவன் நல்ல அத்திப்பழமாக பார்க்கிறார். நல்ல அத்திப்பழமாக பார்க்கிறார். உன் சிறையிருப்பு நீடித்திராது. உன் சிறையிருப்பு நீடித்திராது. ஒருவேளை நீ விரும்பாத காரியங்கள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கலாம். உனக்காக ஒரு ஆர்ப்பரிப்பின் காலம் வரும். உனக்காக ஒரு சந்தோஷத்தின் காலம் வரும். உனக்காக ஒரு அறுப்பின் காலம் வரும். உனக்கு ஒரு அறுவடை காலம் உண்டு. உனக்கு ஒரு சமாதானத்தின் காலம் உண்டு. நல்லா கரங்களை தட்டி ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சபையே, ஒருவேளை நீ விரும்பாத காரியம் உன் வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கலாம். நீ சோர்ந்து போகாதே. இந்த சிறையிருப்பு நீடித்திராது. இந்த சிறையிருப்பு நீடித்திராது. ஹல்லேலூயா. கர்த்தர் தமது ஜனத்தின் சிறையிருப்பை திருப்புவார்.